வணக்கம். வாரம் ஒரு மரம் என்ற இந்த பதிவின் மூலம் இந்த வாரம் நாம் பார்க்கும் மரம் semmayirkontrai. Gulmohar, Radhachura, May flower, flame tree, royal poinciana, peacock flower, மலையாளத்தில் கால்வரி பூ என்றெல்லாம் வழங்கப்படும் இந்த மரத்தின் தாவரவியல் பெயர் டெலானிக்ஸ் ரெஜியா என்பதாகும். நிழலுக்காகவும் அழகுக்காகவும் பூங்காக்களிலும் சாலையோரங்களிலும் இந்த மரம் வளர்க்கப்படுகிறது. மே ஜூன் மாதங்களில் பூத்து குலுங்கி காண்பவர்களின் கண்ணையும் கருத்தையும் கவரும். சாலையெங்கும் சிவப்பு கம்பளம் விரிக்கும். அது மட்டுமா, இந்த மரத்தின் வேர், இலை, பூ, காய், தண்டு என அனைத்துமே மருத்துவ குணம் வாய்ந்தவை. வீக்கம், வலி ஆகியவற்றை குறைக்க, நுண் கிருமிகளை அழிக்க, உள்ளுறுப்புகள் பலம் பெற, கண் சம்பந்தமான நோய்களுக்கு, காய்ச்சல் குறைய, தோல் சம்பந்தமான நோய்களுக்கு, நீரிழிவு நோய் போன்ற பல்வேறு நோய்களுக்கு நிவாரணமாக இம்மரத்தின் இலைகள், பூக்கள், வேர் ஆகியவை பயன்படுகின்றன. அழகும் மருத்துவ குணங்களும் நிறைந்த இந்த மரம் நம்முடைய வளாகத்திலும் உள்ளன. அவற்றை போற்றி பாதுகாப்போம், பயன்பெறுவோம். மீண்டும் அடுத்த வாரம் வேறொரு மரத்துடன் சந்திப்போம். நன்றி. வாழ்க வளமுடன்.